Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி Krishna Jayanthi Special நம்ம அவல் பாயாசம், அதில் ஜவ்வரிசி போட்டு அவல் பாயாசம். ஜவ்வரிசி வந்து நல்லா ஒரு 2 ஹவருக்கு முன்னாடியே நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அது எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா இப்படி நசைக்கு பார்த்திங்கன்னா இப்படி மாவு மாதிரி வரும். இதுதான் இதோடைய பதம். இப்போ வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சு இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம அவல் வந்து சேர்க்க போகிறோம். அவல் வந்து எப்படி சேர்க்க போகிறோம்னா நல்லா வறுத்துட்டு சேர்க்க போகிறோம் நம்ம நெய்யில். அதனால் இது வெந்துட்டே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம கடாயில் நெய் சேர்த்து இந்த அவலை வறுத்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் நல்லா 1.5லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் முதல்ல வந்து முந்திரி வறுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம பாயாசத்துக்கு முந்திரி சேர்த்தா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் முந்திரி சேர்த்து நல்லா நம்ம வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியை இந்த அளவு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அவல் வந்து ஒரு 3/4 கப் அளவு நான் எடுத்திருக்கேன். அதையும் இந்த நெய்யிலேயே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு இப்போ இது வெந்துட்டுருக்கு பாருங்க. நல்லா வெந்து மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை வறுத்து அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுந்து வரட்டும் நெய்யில். இப்போ ஒரு 3 to 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துருக்கும். இப்போ இந்த வறுத்துருக்க இந்த அவல் வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த அவலை வந்து நம்ம எடுத்து இந்த வெந்துட்டுருக்க இந்த ஜவ்வரிசியில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லா அவலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். நல்லா வெந்த பிறகு நம்ம பால் சேர்த்துட்டு சுகர், ஒயிட் சுகர், ஏலக்காய் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து திராட்சையை வறுத்து சேர்த்தா பிடிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பப்பட்டால் முந்திரி காஞ்ச திராட்சையும் வறுத்து சேர்த்துக்குங்க. இதுன்னு கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த அவலும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதித்து வெந்து வர்ற சமயத்தில் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் சேர்க்க போகிறேன்றதுனால பால் சேர்த்துட்டு அப்படியே ஒயிட் சுகர் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா வெல்லமோ சேர்க்குறதா இருந்தால் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வெந்துட்டு ஆஃப் பண்ண பிறகு வந்து நீங்கள் அந்த நாட்டு சர்க்கரை, வெல்லம், பாகு வெல்லம் தண்ணி அந்த மாதிரி ஏதாவது சேர்க்கணுன்னா அப்படி சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்தா பால் தெரியாது. இதுவே நீங்கள் இது சேர்த்திங்கன்னா, வெல்லம் சேர்த்திங்கன்னா திரிஞ்சிரும் பால். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துக்குங்க. 2 கப்பு பால் சேர்க்க போகிறேன். நான் இப்போ 1 கப்பு சேர்த்துருந்தேன், இன்னொரு கப்பு சேர்க்க போகிறேன். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சி நல்லா வெது வெதுப்பாக இருந்த பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடோட பால் சேர்த்தா தான் நம்ம டக்குன்னு வந்து கொதிச்சு இது வெந்து வரும். கொஞ்சம் பாலோடு சேர்ந்து வேகிறதுக்குள்ளே நம்ம சர்க்கரை வந்து அளந்து வச்சுக்கிறோம். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம், ஒயிட் சுகரையும். இப்போ இந்த அளவுக்கு பால் நல்லா கொதித்து வந்துட்டே இருக்க சமயத்தில் நம்ம 1.5 கப் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா 1 கப் அளவுக்கே போதும், நிறுத்திக்குங்க.
நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இனிப்பாக வந்து சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். அதனால் வந்து நான் 1.5 கப் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா கரைஞ்சி வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏலக்காய் தட்டி கொண்டு வந்துடலாம். இப்போ கலர் ஏன் நமக்கு இப்படி இருக்குன்னா, நம்ம சிகப்பு கலர் அவுல் வந்து நம்ம சேர்த்துருந்ததுனால கலர் வந்து ஒரு 2 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு இதில் இருக்குது. இப்போது நான் ஒரு 4 ஏலக்காவை பொடிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம பொடியாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் இடித்து நுணுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது கூட வறுத்து வச்சுருந்த முந்திரியும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா இதோட கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு பாயாசம் இப்படியே இருந்தால் பிடிக்கும்னா இப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைனா இன்னும் கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு பால் வேணா கூட சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சூப்பரான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.